Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு 3 வீடியோவாட்டம் போட்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு வீடியோ போட போகிறேன், போய் பாருங்கள். தரமான நாட்டு ரக கத்திரி, வெண்டை, மிளகா அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்குறேங்க. 20 வகை. ஆனால் கத்திரி ஒரு 25 வகையே வந்துருச்சு. ஆனால் அதுக்கு பேர் தெரியல, அது பேர் அந்த கலரை போட்டு போட்டிருக்கிறேன். குவாலிட்டியாக தரமாக இருக்குங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்ல தேவையில்ல. நீங்கள் போய் வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் நம்ம வர்ஷாஸ் தோட்டத்து சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறாங்க, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. அதில் வந்து ஜிபே நம்பர் கொடுக்குறாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா, அதை பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதோட நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரு, ப்ராப்பரான அட்ரஸை கொடுங்க. எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு தாங்க நாங்கள் அனுப்புவோம். நாங்கள் அனுப்புனதுக்கு அப்புறம் வந்துச்சா இல்லையான்னு நாங்கள் மெசேஜ் போட்டு விடுங்க. நாங்களும் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா வாங்கலாம் அப்படின்னு விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜிபே பண்ணி வாங்குங்க. நாங்கள் யாரும் கம்பல் பண்ணலை, கம்பல்சரியாக வாங்கணும் அப்படிலாம் சொல்லலைங்க. ஜிபே நம்பர் கொடுக்குறேங்க வாட்ஸ்அப்பில், அதில் போய் பாருங்கள். Okay, bye.